ஹாய் எம்வி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன ரைஃபிள் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டன்ஸுடைய அடுத்த பங்கமான சம்பவத்தை பார்க்க போறோம். இந்த படம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. ஒரு காதல் ஜோடி ஒரு பெரிய டான் கிட்ட ஃபைட் பண்ணிட்டு ரைஃபிள் கிளப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குடும்பத்துக்கிட்ட தஞ்சம் போறாங்க. அந்த ரைஃபிள் கிளப் குடும்பம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டுல இருக்க பொடிசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கன்னை பயங்கரமா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க, ஷூட் பண்ண தெரிஞ்சவங்க ஷூட் பண்ணுவாங்க. இப்போ இந்த காதல் ஜோடி அந்த குடும்பத்துக்கு போனதுக்கு அப்புறமா அந்த ரவுடி கேங்கு கன்னோட பெரிய பெரிய மிஷின் கன்னோட வந்துட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் ஆச்சு அப்படின்றதுதான் கதை. இந்த படத்தை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் அப்படின்னே தெரியல. படம் முழுக்க ஆக்ஷனு, படம் முழுக்க கன் சீனு, படம் முழுக்க அப்படியே ரத்தத்தை ஊத்தி வச்சிருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். இந்த படம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா தமிழ் டபிள்யூ இருக்கு, சோனி லீவ்ல நீங்க தாராளமா போயிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை ஒரு ரிவ்யூவா முழுசா பார்த்துட்டு கூட போயிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம படத்துக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா அதையும் பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு பெரிய டானுடைய பையனுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்த்டே பார்ட்டியை எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே டைம்ல ஒரு டான்ஸ் ஆடுற குரூப்பை காமிக்கிறாங்க. இவங்க செமையா டான்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அந்த டான்ஸ் ஆடுற குரூப்ல ஒரு பையன் பொண்ணு இவங்களை காமிக்கிறாங்க. இவங்க இது வரைக்கும் காதலை சொல்லிட்டதே கிடையாது. அந்த பையன் போயிட்டு நீ ரொம்ப அழகா இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி அப்படியே ரொமான்டிக்கா கிட்ட போயிட்டு கிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த டைம்ல டானுடைய சின்ன பையன் இங்க வந்துட்டு நீங்க ரொம்ப ரொம்ப டான்ஸ் ஆடுனீங்க, நீங்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பத்தியே பேசும்போது பையனுக்கு காண்டாவது, நீங்க பண்ண டான்ஸுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் ஒரு பலூனு ஹார்ட் ஷேப்ல இருக்க ஒரு பலூனை ஊதி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அந்த பொண்ணு வாங்கிக்கிறா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது டேய் நீ ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லும் போது உனக்கு நான் யாருன்னு தெரியல, ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தப்பு தப்பா பேசும்போது இந்த பொண்ணு கோவப்பட்டு காது மேலே ஒரு போடு போடுறா. இந்த பையன் கோவத்தோட கிட்ட வர லவர் பாய் எட்டி ஒரே உத அங்க இருக்க விண்டோ கண்ணாடியை உடைச்சிக்கிட்டு ரெண்டு மூணு மாடி கீழே போயிட்டு அப்படியே அங்க ஒரு குப்பை தொட்டி இருக்கும், அந்த குப்பை தொட்டிக்குள்ள விழுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இந்த விஷயத்த கூட வந்த அல்லக்கை பார்த்துட்டு பேனு கத்த அவனுக்கும் எட்டி ஒரே உத அவனும் மட்டையாயிட்டான். இப்ப இவங்க இருந்து ஓடியே போயிட்டாங்க. அடுத்து கண்ணூர்ல ஒரு ஆக்டரை காமிக்கிறாங்க. அடுத்து வேட்டை சம்பந்தமா இது ஒரு படத்துல நடிக்க போறாராம். அதுக்காக நம்ம ஊர்ல இருக்க ரைஃபிள் கிளப்புக்கு போயிட்டு எப்படி வேட்டையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பயிற்சி பண்ண போறாராம். இப்போ ரைஃபிள் கிளப்புக்கு கிளம்பிட்டே இருக்கும் போது அசிஸ்டன்ட்டுக்கு யாரோ கால் பண்றாங்க. யாருன்னு பார்த்தா அந்த காதல் ஜோடியில அந்த பையன் கால் பண்றான். அந்த பையனுடைய பேரு அலி. நான் அண்ணா கிட்ட உடனே பேசணும், போன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அண்ணா ஒரு முக்கியமான வேலையா கிளம்பிட்டு இருக்காரு, அப்புறமேட்டுக்கா கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு இவங்க இங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க இருந்து கிளம்பி அப்படியே காட்டுக்குள்ள போறாங்க. பெரிய காடு, அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய வீடு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க.
இப்ப அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த கிளப்புடைய தலையை மீட் பண்றாங்க. அவர் தான் நம்ம படத்துடைய ஹீரோ. இவர் ஹீரோன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் குறிப்பிட்டு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோன்னு சொல்றேன். அடுத்து இந்த ஆக்டர் வேட்டை சம்பந்தப்பட்ட படத்தில் நடிக்க போறாரு அப்படின்ற காரணத்துக்காக உங்ககிட்ட வேட்டையாடுறது எப்படின்னு கத்துக்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்திருக்க அசிஸ்டன்ட்லாம் சொல்லும் போது அதுக்கு என்ன கண்டிப்பா கத்து கொடுக்கலாம், இது என்னதான் ரைஃபிள் கிளப்னு பேர் வச்சிருந்தாலும் வேட்டையாடினா அதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயத்துல தான் நாங்க வந்துட்டு வேட்டையெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கும் ஓகேனா எங்க கூட சேர்ந்துட்டு வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோவுடைய மனைவி அங்க வராங்க. ஏதோ குக் பண்ணி கொண்டு வராங்க. நீங்க வந்துட்டு முள்ளமன்றி சாப்பிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த ஆக்டர் இல்லைன்னு சொல்றாரு. இந்த ஆக்டருடைய பேரை நம்ம ஜோன்னு வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த முள்ளமன்றியை சாப்பிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில மறக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லும் போது அவரும் சாப்பிட்டு பாக்குறாரு. அடுத்து கன்னை எப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு ஆர்மரிக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க எக்கச்சக்கமான கன் இருக்கு, இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கன் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஒரு பாதாள அறையை காமிக்கிறாரு. இந்த அறைக்குள்ள என்னுடைய பாட்டை முப்பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் சேர்த்து வச்சிருக்க ஆயுதங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. அந்த காலத்துல என்னுடைய தாத்தாலாம் யானையை வேட்டையாட கூட ஒரு பெரிய ஆயுதம் யூஸ் பண்ணிருக்காரு, அதுவுமே இதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது எங்க அதை திறந்து காமி நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோடைய மச்சான் கிண்டலா சொல்லும் போது இஷ்டத்துக்கு கண்டவன் கேட்கறேன் அப்படின்லாம் திறந்து காமிக்க முடியாது, முதல்ல போயிட்டு வேட்டையாடி ஒரு பன்னியை தூக்கிட்டு வாடா, அதுக்கப்புறம் திறந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சி விட்டு அப்படியே கிளம்புறாங்க. அடுத்து இந்த கிளப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் இருக்காரு. அவரால் நடக்க கூட முடியல, வீல் சேர்ல இருக்காரு. இவரு பாப்பன், இந்த ரைஃபிள் கிளப்புடைய ஒன் ஆஃப் the founder. சில வருஷங்களுக்கு முன்னாடி பன்னியை வேட்டையாட காட்டுக்குள்ள போகும்போது கால் அடிபட்டு கால் விளங்காம போயிடுச்சு. இவருடைய பையனுக்கு தான் பின்னாடி ஒரு பொண்ணு நிக்கிறாளே என்னுடைய தங்கச்சி, அந்த தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கோம். அதாவது வரும்போது ஒரு கண்ணாடிக்காரனை பார்த்தோம் இல்லையா, அவன் தான் என் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்து வெளியே எல்லா பசங்களும் ஷூட் பண்ணி விளையாடிட்டே இருக்கும்போது அங்க போயிட்டு உட்காந்துட்டு இது யாரு இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வச்சுட்டே இருக்கும்போது அங்க ஒரு லேடி வந்துட்டு சும்மா சூப்பரா ஷூட் பண்றாங்க. இங்க பக்கத்துல ஒரு டாக்டர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. டாக்டருடைய மனைவி தான் அவங்க, இல்ல இல்ல எக்ஸ் ஒய்ஃப் தான் அவங்க. அவ என்னை விட ரொம்பவே நல்லா ஷூட் பண்ணுவா, இந்த ரைஃபிள் கிளப்போடைய பெஸ்ட் ஷூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எல்லாரையுமே அறிமுகப்படுத்தி வச்சிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே அன்னைக்கு நைட்டு காமிக்கிறாங்க. எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. இந்த சினிமா ஆக்டரை நாங்க welcome பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி எல்லாம் கொடுக்குறாங்க. நைட்டே நம்ம வேட்டையாட கிளம்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது காதல் ஜோடி இந்த ஆக்டரை தேடி நேரா இந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க. டே என்னடா நேரா இங்கேயே கிளம்பி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த காதல் ஜோடி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அவங்க எங்க ரெண்டு பேரையும் தேடிட்டு இருக்காங்க, நாங்க தெரியாம அடிச்சோம், அவன் கீழே விழுந்து இறந்து போயிட்டான்னு நினைக்கிறேன், கண்டிப்பா அவங்க எங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு, நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லும் போது டேய் நான் சினிமால் தான்டா ஹீரோ, ரியல் லைஃப்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அங்க நம்ம ஹீரோ வேட்டைக்கு ரெடி ஆயிட்டு கன்னோட வராரு. யா நீ இன்னும் வேட்டைக்கு கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரி ஓகே அவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவன் என்னுடைய கசின், அவன் அந்த பொண்ணை லவ் பண்றான் போல, இங்க ஏதோ பிரச்சனைன்னு கூட்டிட்டு ஓடி வந்துட்டான் அப்படின்னும் போது எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், இப்போவா நம்ம வேட்டைக்கு போலாம், என் மனைவி எல்லா விஷயத்தையும் பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமா ஆக்டரை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ டீமையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே காட்டுக்குள்ள போறாரு. நம்ம ஹீரோயின் வழி அனுப்பி வைக்கிறாங்க. போகும்போது தான் ஒரு விஷயம் சொல்றாங்க, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் போயிட்டு வரும்போது உனக்கு பன்னியுடைய அந்த கிட்னியை கொண்டு வரேன், அதை சமைச்சு சாப்பிட்டு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப அப்படியே இந்த காதல் ஜோடியை தேடிட்டு அந்த ரவுடியோடைய பெரிய பையன் இந்த ஊருக்கு வந்துட்டான். ஊருக்கு வந்தவன் சரி ஓகே முதல்ல இந்த வீட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்கா, நம்மளால போயிட்டு அந்த பசங்களை தூக்கிட்டு வர முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் வீட்டுக்குள்ள போறான். இதே டைம்ல அந்த டாக்டருடைய மனைவியும் இன்னொரு பொண்ணும் சும்மா சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல இந்த பையனை பார்த்து தம்பி நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இங்க ஆம்பளைங்க யாரும் இல்லையான்னு கேட்க, என்னையே நீ ஆம்பளைன்னு நினைச்சுக்கூடா, அதுக்கு இதுதான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கீழே வச்சு காமிக்கும் போது இந்த சீனு கொலமாசா இருக்கும். இப்ப இவனுக்கு என்ன பேசுறது அப்படின்னே தெரியல. செமையா காண்டாயிட்டான். உனக்கு இருக்குடி அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே வெளியே போயிட்டு அப்பனுக்கு கால் பண்ணி இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி, இது ஒரு ரைஃபிள் கிளப், இந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் கன்னு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், நான் உள்ளுக்குள்ள போறேன், அவங்க எல்லாரையும் காலி பண்றேன், வரும்போது அந்த காதல் ஜோடியை தூக்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லும் போது, நீ நான் வரதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள போகாத, நான் வந்து எல்லா விஷயத்தையும் பாத்துக்கிறேன், நான் ஆட்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லப்பா நீங்க வர வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது, நான் போயிட்டு சம்பவத்தை ஆரம்பிக்கிறேன், நீங்க பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, தம்பிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்னும் இல்ல அட்மிட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பையன் எப்பயோ இறந்து போயிட்டான் போல மக்களே. சரி ஓகே நீ போயிட்டு வேலையை ஆரம்பி, நான் இப்போ கிளம்பிட்டேன், கிளம்பி ஆட்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றான் இந்த டானு. அடுத்து நம்ம ஹீரோவையும் ஹீரோவுடைய டீமையும் காமிக்கிறாங்க. இவங்க காட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பன்னியை பார்த்துட்டாங்க. இதுதான் பன்னி, இந்த பன்னியை இந்த மாதிரி தான் ஷூட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்டருக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும் போது, சரி ஓகே இதுதான் உனக்கான டைம், ஷூட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணா அந்த பன்னி திரும்பி இவங்களையே அட்டாக் பண்ண ஓடி வருது. அப்போ நம்ம ஹீரோ தான் அந்த பன்னியை ஷூட் பண்ணி சாகடிக்கிறாரு. என்கிட்டலாம் வாலாட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அந்த பக்கம் அப்படியே இந்த டானை காமிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள எல்லாருமே சேர்ந்துட்டு ஒரு பப்பு மாதிரி வச்சிருக்கானுங்க மக்களே. எல்லாருமே சரக்கு அடிக்கிறதுக்கு, டான்ஸ் பண்றதுக்கு, பாட்டு பாடுறதுக்குலாம் அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு சீட்டு விளையாடிட்டு சரக்கு போட்டு தம்மெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது இவன் டீமோட உள்ளுக்குள்ள வரான். உள்ளுக்குள்ள வந்தவன் இங்க இருக்கிறவங்கள பயம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சில பல பொருட்களை ஷூட் பண்ணி உடைக்கும் போது இங்க இருக்கிற யாரும் கண்ணை கூட சிமிட்ட மாட்டாங்க, பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அசராம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அவனுங்க ஷூட் பண்ணி முடிச்சுட்டு என்னடா பயப்படவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்க இருக்கிற எல்லாரும் கன்னு வச்சிருக்காங்க. கன் எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு ஷூட் பண்ணி இங்க இருக்கிற எல்லாரையும் மட்ட பண்றாங்க. எங்க ஏரியாக்குள்ளேயே வந்து எங்க கிட்டயே வாலாட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் நீ போயிட்டு அந்த போன ஹீரோவை வர சொல்லு அப்படின்னு சொல்ல மச்சான் வெளியே போயிட்டு வானத்தை பார்த்து அந்த பிளார் கன்னை ஷூட் பண்றாரு. அதை பார்த்துட்டு ஒருவேளை விளையாடிட்டு இருக்காங்களோ சின்ன பசங்களுக்கு விளையாட்டு காமிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு பன்னியை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோடைய டீம் அந்த ஆக்டர் கூப்பிட்டு காட்டுக்குள்ள போறாங்க. இப்போ காட்டுக்குள்ள நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு புலி வந்த மாதிரி சவுண்டு கேக்குது. எல்லாரும் சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க. இங்க புலி இறங்கிருக்கு, யாரும் ஆடாம அசையாம நில்லுங்க, புலியை ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க இருந்து போலாம். வேட்டையில முக்கியமான ஒரு ரோல் இருக்கு, அதை நான் ஸ்டார்டிங்லயே சொல்லியிருப்பேன். புலியா இருந்தாலும் ஷூட் பண்ணோம் அப்படின்னா, வேட்டையாடணும் அப்படின்னா அதை கண்டிப்பா சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி அந்த பக்கம் வீட்டுல காமிக்கிறாங்க. அந்த டானுடைய பையனுடைய வயித்துல ஷூட் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அங்கேயே ஒரு டாக்டர் இருப்பாரு. அவரு புல்லட்டை புடுங்கி போட்டு தையல் போட்டு இருக்கும் போது அந்த பையன் கண்ணை முழிச்சு பயப்பட ஆரம்பிக்கிறான். டேய் பயப்படாத, உன்னை காப்பாத்த தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், செமையா உனக்கு காயம் பட்டிருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா கோஆபரேட் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அந்த பையன் பயந்துட்டு போயிட்டு அங்க இருக்க ஒரு டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சுக்கிட்டு இது ஒரு சாதாரண காயம் தான் அப்படின்னு சொல்றான். டேய் இங்க பாரு, நீ போதையில இருக்க, அது சாதாரண காயம்லாம் கிடையாது, உன் வயித்துக்குள்ள கூட பிளீட் ஆயிட்டு இருக்கு, கொஞ்சம் சொன்னா கேளு, இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போது இப்ப அப்படியே இந்த ஸ்பாட்டுக்கு அந்த டான் வராரு. பையன் உள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டான், பையனும் சில பல ஆட்களும் உள்ள மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளு போகும்போது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா கழட்ட ஆரம்பிக்கிறான். கோட்டு, ஷர்ட்டு, பனியனு, பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு உள்ளுக்குள்ள டவுசரோட போறான். போனவன் நான் நிராயுத பாணியா வந்திருக்கேன், எனக்கு என் பையன் வேணும், நான் உங்களை அட்டாக் பண்ண போறது கிடையாது, என் பையன் மட்டும் கிடைச்சான் அப்படின்னா கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது அப்பா நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு ஹக் பண்றான். அப்பா செமையா வலிக்குது, இவங்க ஷூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அது ஒன்றும் பெரிய காயம் கிடையாது, சின்னதா தான் காயம் பட்டிருக்கு, வா இங்க இருந்து வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பங்காரன் புள்ளைய வெளியே கூட்டிட்டு போக இப்ப நம்ம ஹீரோயின் ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி பாக்குறாங்க. புருஷங்காரன் வரல அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வந்துட்டு நாயுடைய கழுத்துல கட்டி நீ போயிட்டு இந்த லெட்டரை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும் போது நாய் அப்படியே காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய டீமும் அந்த புலியை வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும் போது நாயை பார்த்தோன்னே இந்த புலி ஓடி போயிட்டு நாயை வேட்டையாடி உடம்ப தூக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுது. நம்ம ஹீரோ போயிட்டு ஐயோ என் நாயை வேட்டையாடிச்சு, என் நாய் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நாயுடைய கழுத்துல ஒரு லெட்டர் இருக்கு. என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எமர்ஜென்சி உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இவங்க உடனே வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதே டைம்ல அந்த டானையும் டானுடைய பையனையும் காமிக்கிறாங்க. அவனுக்கு செமையா ப்ளீட் ஆயிட்டு அந்த பையன் இறந்தே போயிட்டான். அந்த பையனுடைய ஷர்ட்டை தூக்கி அப்பங்காரன் போட்டுட்டு பையனுடைய டெட் பாடிய அங்க ஒரு பெரிய மலையில இருந்து பள்ளத்துக்குள்ள அப்படியே தூக்கி போட்டாரு. தூக்கி போட்டு அந்த குடும்பத்தையே நம்ம அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்ப அப்படியே வீட்டுல காமிக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு அந்த பையன் உயிர் பிழைக்க வாய்ப்பே கிடையாது, அப்பங்காரன் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கன்னோட திரும்பி வருவான். இந்த இடமே போர்க்களமா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்க எல்லாரையும் ஒரு கார்ல ஏத்தி இங்க இருந்து சேஃபான இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க.
இவங்க எல்லாரையும் ரெண்டு பேரும் பத்திரமா கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போற வழியில டான் வந்துட்டு கன்னோட வந்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்க எப்படியோ தப்பிச்சு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ இந்த டானு நேரா வீட்டுக்கு போயிட்டு சரமாரியா ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் கேங்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமான கன்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இஷ்டத்துக்கு ஷூட் பண்றாங்க. ஆனா இந்த ஃபேமிலியில சின்ன சின்ன ரைஃபிள், சின்ன சின்ன பழைய துப்பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கன் தான் வச்சிருக்காங்க. நீங்க போயிட்டு அந்த பேஸ்மெண்ட்டை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணாதான் நமக்கு நியூ கன்னு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய பீரங்கி, இந்த மாதிரி பெரிய பெரிய துப்பாக்கிலாம் கிடைக்கும். முதல்ல போயிட்டு ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு முதல்ல நம்ம ஹீரோ வரணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் தான் கீயை வச்சிருக்காராம். இப்போ ஒரு தாத்தா அவர்கிட்ட இருக்க பாம்பை போயிட்டு தூக்கி போடும்போது பாம் வெடிக்குது. அதே டைம்ல இவரையும் ஷூட் பண்ணிடுறாங்க. இவரும் காயம்பட்டு கீழே விழுகிறாரு. இந்த குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேருக்கு செமையா காயம்பட்டிருக்கு இது வரைக்கும். இப்போ இந்த கண்ணாடிக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா சிலிண்டர் தூக்கிட்டு போயிட்டு போட்டு அதை ஷூட் பண்ணி வெடிக்க வைக்கிறான். இப்போ அந்த டோர் ஓபன் ஆகுது. ஓபன் ஆனதுக்கு அப்புறமா உள்ளுக்குள்ள போயிட்டு பார்க்கும்போது அங்க ஒன்னுத்தையும் காணோம். யோ கிழவா, உள்ளுக்குள்ள இருந்த அந்த பெரிய பெரிய துப்பாக்கிகள்லாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எப்ப வேணா இன்ஸ்பெக்ஷன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கப்புறம் ஹீரோவும் சேர்ந்துட்டு அந்த கன் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கோம். சோ இப்போதைக்கு அதை போயிட்டு கொண்டு வர்றது சாத்தியமே இல்லாத காரியம். இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்க இந்த கன்னை வச்சுதான் ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஷூட் பண்ணிக்கிறாங்க. செமையா சண்டை போட்டுக்கிறாங்க. இதே டைம்ல நம்ம ஹீரோவுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோ அப்படியே அங்க இருக்க ஜிப்லைன்ல தொங்கிட்டு வந்து இங்க இருக்கிற எல்லாரையும் ஷூட் பண்றாரு. இப்போ உள்ளுக்குள்ள வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது என்ன பிரச்சனையோ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது நாற்பத்தஞ்சு புல்லட் மட்டும்தான். ஆனா அவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறையவே புல்லட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இருக்கிற புல்லட்டை வச்சு சண்டை போடலாம், இதை விட்டா இப்போ நம்ம கிட்ட வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா சில பல பிளான்லாம் போடுறாங்க. சுத்தி நின்று யாரு வந்தாலும் ஷூட் பண்றாங்க. பயங்கரமா ஃபைட்டு. இப்போ மிகப்பெரிய சண்டையெல்லாம் முடிஞ்சு எல்லாமே அமைதியா இருக்கு. எல்லாரும் இறந்து போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாங்கா மடியன் டான் இருக்கான் பாத்தீங்களா, இவன் நேரா உள்ளுக்குள்ள போறான். உள்ளுக்குள்ள போயிட்டு பார்த்தா மொத்த குடும்பமும் அங்கதான் இருக்காங்க. லைட்டா காயம் தான் பட்டிருக்கு, பெருசா யாரும் இறந்து போல. அந்த தாத்தா மட்டும் இறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருமா சேர்ந்துட்டு கன்னை பாயிண்ட் பண்ணி நிற்கும் போது இந்த ஆளு ஷாக்கோட பாத்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஷூட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எய்ம் பண்ணும் போது இங்க இருக்கிற எல்லாரும் சரமாரியா ஷூட் பண்றாங்க. அவ்வளவுதான், இந்த மனுஷன் இறந்து போறாரு. இதோட இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. என்னடா கதையே இல்ல டக்குன்னு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த படம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மக்களே. ஆனா இந்த படத்தை பெருசா பேசவே முடியாது. உங்களெல்லாம் நிறைய பேர் இந்த படம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால கொண்டு வந்திருக்கேன். மத்தபடி இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய்மெண்ட், பார்த்து தான் ரசிக்கவே முடியும். ஒவ்வொரு சீனையும் ரசிக்க முடியும். பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா போயிட்டு சோனி லிவ்ல பாருங்க, தமிழ் டப்ல இருக்கு. இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாதவங்க ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.